சார் இப்ப கடந்த ரெண்டு நாளா வந்து இந்த மைத்திரி ஆட்ச பத்தி அலிகேஷன் இருக்கு இல்லையா அவங்க இந்த புகார் பதிவு கொடுத்தது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது இது குறித்த முதல் கட்டா உங்களோட கருத்தை பதிவு பண்ணிடுங்க சார் நான் அதுக்கப்புறம் அவங்க கொஸ்டின் கேட்கிறேன் சார் ரொம்ப சிம்பிள் சார் ஆக்சுவலா வந்து நம்ம கம்பெனி ஆரம்பிச்சு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுங்க சார் சரிங்க சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள நம்ம ஆப்பில் வந்து லான்ச் பண்ணி பீப்பிளை கேதர் பண்ணி இன்னைக்கு தேதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஜூலை ஒன்னுல ஆரம்பித்தோம்

இப்படி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா மைல்ஸ் இந்த கேப் பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் ஒரு நாள் ஏவரேஜ் எதாவது உள்ள வர்றாங்க வந்து எடுத்துக்க முடியும் ஓகேங்களா இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த ஒரு சிஸ்டமேட்டிக்கா உருவாக்கி இன்னைக்கு மக்களோட நம்பிக்கை பெற்று ஒரு சிஸ்டத்தை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருப்போம் இது ஏதோ விளம்பரம் பார்த்தா காசு அப்படிங்கறது வந்து வெளியே தெரிஞ்ச வெளியே பேசுற விஷயம் எம்எல்எம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த பேசுற மக்கள் ஓகேங்களா ஆனா என்ன பண்றேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் இத பத்தி யாருமே என்கிட்ட கேட்காம அவங்கதான் வெளியே பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கறதா வருத்தமான சேம் டைம் வந்து மகிழ்ச்சியா உண்மை ஏன்னா எப்படியா பேசுறாங்களே அப்படிங்கறதா அடுத்த விஷயம் ஓகேங்களா நான் என்ன சொல்றேன் இப்ப விளம்பரம் பார்த்தா சொல்லி பேசுறாங்க இல்லைங்களா விளம்பரம் பார்த்தா காசு ஆனா ஆமா யாருக்கு நடிச்ச நடிகருக்கு விளையாட்டு வீரருக்கு கோடி கணக்குல ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் கிடையாது காமிக்கு டிவி சேனலுக்கு லட்ச கணக்குல பத்து ரூபாய் இருபது ரூபாய் கிடையாது செகண்டுக்கு தரம் காசு ஒன் உண்டா இல்லைங்களா ஆனா வாங்குற நடிகருக்கோ அந்த காமிக்கிற சேனலுக்கோ அதுக்கு வருமானம் தரது யாருன்னா அது பாக்குற மக்கள் தான் உம் ஆனா அது பாக்குற மக்களுக்கு ஒண்ணு கிடையாது அவன் மாசமான இருநூறு ரூபா வந்து கேபிள் டிவி தான் பாத்துட்டு இருக்கான் எனக்கு ஒரு ரீசார்ஜ் பண்ணிதான் யூடியூப் சேனல் ஏதாவது பாத்துட்டு இருக்கான் உண்ணும் இல்லீங்களா சாமீன் சொல்றோம் அவங்கதான் பாக்குறாங்க சொல்லும்போது அவர்களுக்கே ஒரு வருமானத்தை வந்து இந்த வருமா பகிர்ந்து கொடுத்தா ஏன் அவங்க பாக்க மாட்டாங்க ஆதரவு கொடுப்பாங்களா இல்லையா அப்படின்னு நம்ம யோசிச்சுதான் ஒரு சிஸ்டத்தை ஒரு வியாபாரத்தை கட்டமைக்கிறதுக்காக வேலை செஞ்சு என்னுடைய ஒட்டுமொத்த நூறு பெர்சன்ட் சிஸ்டத்துல ஃபைவ் பெர்சன்ட் டென்சன்ட் ஒன் பை ஒன்னா வெளிய சொல்லி இது வரைக்கும் முப்பது பர்சன்ட் ரீச் பண்ணிருக்காங்க என்ன பண்றேங்கிறதுவே என்னுடைய செயல் திருத்தம் முழுமையான விஷயத்தை இன்னும் வெளியே சொல்ல ஏன் சொல்ல அப்படின்னா இன்னைக்கு கார்பேல் உலகத்துல இன்னும் சொல்ல போனா நான் ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அன்னைக்கு யாருமே எந்த யூடியூபரும் கேட்கல எந்த பொதுநலவாதி கேள்வி கேக்கல புரியுதுங்களா சரி ஆரம்பிக்கும் போது இந்த கேள்வி கேட்டுக்கலாம் இப்படி சொல்றீங்க எப்படி குடிப்பான்னு கேட்டுக்கலாம் அப்படியே நான் டெவலப் டெவலப் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் வரைக்கும் யாரும் இந்த கேள்வி கேக்கல ஓகே

மிஷின் கிடையாது மனசு வாங்கணும் அப்படிதான் என்னன்னா ஒரு மெம்பர் ஆப் பீப்புளை வந்து கட்டமைச்சிட்டு தான் ப்ராடக்ட் கொண்டு வரணும் அப்பதான் நம்ம ஸ்டோர் வரும் வந்து பிசினஸ் இமீடியா சொல்லிட்டு தான் ஏன்னா எல்லா பிசினஸ் ஸ்டார்ட் லாஸ் அப்புறம் அப்புறம் போது இன்னைக்கு லாஸ்ல எல்லாம் பண்ணி வர மக்கள் தயாரா இல்ல ரிஸ்க் அதிகம் ஸ்டார்ட் பண்ணும்போது போது பிரேக் இருக்கணும் இமீடியா ப்ராடக்ட் ப்ராஃபிட்டா மாறும் சொல்லும் போது கஸ்டர் வேணும் இல்லையா

சரி அப்ப என்ன நடக்குதுன்னா சரி இவங்களால கொஞ்சம் பேசணுமா ஒரு விஷயம் யோசிக்கும் இல்லைங்களா அப்ப எனக்கு என்ன தோணும்னா ஒருவேளை இவங்க கூப்பிட்டு பேசாதேன்னு சொல்றதுக்கு நம்ம எதாவது கூப்பிட்டு டீல் பேசணும்னா ஒரு நபரை டீல் பண்ணோம்னா நாளைக்கு லட்சம் பேர் கிளம்பிடுவாங்க அப்படித்தானேங்க சரி அப்ப நம்ம உண்மையா இருக்க வேண்டியது என்ன வாக்குறு கொடுத்தோமோ அது மக்களுக்கும் கேள்வி கேட்டா பல்ஸ் சொல்றது அரசாங்கத்துக்கு மட்டும் தான் இவங்களுக்கெல்லாம் ஏன் பல்ஸ் சொல்லணும்னு சொல்லிட்டு நான் கண்டு கூடல ஓகே அப்ப அவங்க என்ன பண்றாங்க அடுத்தடுத்து இந்த விஷயத்தை கொண்டு போய் புகாரா பங்கு பண்றாங்க ஓகே நீங்க சொன்னா மிஸ்டர் அசோக் சிங் இருக்காரு இல்லையா இதுல அவர் தான் பெரிய ரோல் ப்ளே பண்றாரு ஓகேங்களா சரி அவர் புகார் பதிவு பண்றாரு புகார் மேல புகார் பதிவு பண்றாரு அவருடைய அவர் என்ன பண்ணாரு வீடியோ வந்து என்னோட எம்டி போர்ல போட்டிருக்கேன் சார் உள்ள அப்லோட் ஆகுது நீங்களே பாருங்க எல்லா விளக்கம் சொல்லிருக்கேன் நான் சிம்பிளா சொல்றேன் ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருச்சு ஓகேங்களா இப்போ அதிகாரி கூட விசாரிப்பாங்க தானே ஆமா கண்டிப்பா விசாரிப்பாங்க பதில் நான் சொல்ல போறேன்

நான் நான் சிம்பிளா சொல்றேன் அதாவது இந்த இந்த விஷயத்தை ஒருவேளை கொள்ள மேடம் ஜெயலிதா அம்மா அவங்கள விட பெரியாள் தான் கிடையாது அப்படித்தானே தொண்ட இருக்குற அவங்களே கூட ஜெயில் வச்சாங்க ஒரு குற்றச்சாட்டு உண்மையாக போகுது உண்மைங்களா இல்லீங்களா அப்போ கூட்டம் கூட்டா என்ன விட்டுருவாங்களா அவ்வளவு முட்டாளா நானு சொல்றது புரியுதுங்களா எப்படி போடுத்து கூட்டணி விடுவாங்க இன்னும் தான் ரொம்ப ஆகும் சும்மா இருக்கிற அதிகாரி சொல்லிடுமா இருக்க அதிகாரிகளை எனக்கு இன்னுமே தான் நடவடிக்கை சிவில ஒருவேளை தப்பு விட்டுட்டு போயிருவாங்களா சரி இல்ல இல்ல இப்போ நீங்க சொல்றீங்க நான் அந்த வாட்ஸ்அப் சார்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எல்லாம் நாங்க போலீஸ்கிட்ட குடுத்துருக்கோம் அப்படின்னு அவரு தரப்புல சொல்றாங்க சார் நான் என்ன சொல்றேன் அறுபது லட்சம் பேரு மெம்பர் சரிங்களா சரி மெம்பர் அவருக்கு ஃப்ரீ தான் யாருக்கு காசு கிடையாது யாரு வேணா ஜாயின் பண்ணிக்கலாம் யாரோ தெரிஞ்சவங்க சொன்னாலும் சேர்ந்துக்கலாம் பிரச்சனை கிடையாது அதுல யாரோ ஒரு நபரே ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ண பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு சரிங்களா சரி அதுக்கு நிறுவனத்துக்கு என்ன சம்பந்தம் ஓகே புரியுதுங்க நிறுவனம் ஏன்னா வந்து எங்க அபிஷியலியா ஜாயில சொல்லிருக்கேனா சரி அபீஷன் கூப்பிட்டு வான்னு சொன்னா இப்ப ஐயாயிரம் பேர் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்கோம் பதிலே சார் நான் திரும்ப சொல்றேன் சார் அது வந்து அதிகாரி செய்யற கடமை அதாவது ஒரு சொல்லாமல் கொல்லாம இடத்த வந்து எங்க கூட்டம் கூட்டினாலும் அனுமதி எல்லாம் பண்ணா வழக்கு போறதா செய்வாங்க இது உண்மை சரி அத வந்து எதிர்கொண்டு ஆகணும் ரைட்டுங்களா இது வந்து யார் தினச்சு வந்தாங்களோ அதை ஃபேஸ் பண்ண போறாங்க அது எப்படி பாக்கணும் பாக்க போகுது ஏன்னா இது நிறுவன டேட்டா அரேஞ்ச் பண்ண விஷயம் கிடையாது இத்தனை விஷயம் சொல்லிட்டு ஓகேங்களா இப்போ இந்த ஸ்கீம் சொல்றீங்க இல்லையா சார் ஆமா இந்த ஸ்கீம்ல ரெண்டு விஷயத்தை அவர் வந்து கோட் பண்றாரு என்ன அப்படின்னா இந்த முதலீடு பண்றது அப்படின்றதுன்றது பண்ணக்கூடாது ஆர்பிஐ கீழ சட்ட விதிகளுக்கு உட்பட்டு ரிஜிஸ்டர் முதலீடு அப்படின்ற ஒரு ஸ்கீமே கொண்டு வர முடியும் என்னன்னா சார் நீங்க வந்து இந்த சட்டத்தில இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் நீங்க முதலீடு முதலீடுன்ற பேர்ல முதலீடுன்னு சொல்லாம அமௌண்ட்டை வாங்கிட்டு அதுக்கு ஒரு ப்ராடக்ட கொடுத்து இந்த சட்டத்துல இருக்கக்கூடிய ஓட்டையை யூஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்றேன்

அது வந்து சேனல் மாத்தியோ அதை வந்து பாக்க முடியாத வாய்ப்பு எடுக்காம பாக்கும்போது அந்த பல ஒரு ரூபாயில ஒரு சில ஒரு பண்றேன்னா ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா கொடுக்கறேன் யாருக்கு என்னுடைய ஜாயினிங் மெம்பருக்கு சேர்ந்தாங்க இல்லையா ஓப்பனிங் மெம்பர் அவருக்கு அஞ்சு ரூபாய் நாலாயிரம் ஒரு கணக்கு வந்து பைசா கூட போயிடும் அந்த நாலாயிரம் தொகையை டெய்லி டெய்லி ஏன் அவரு முடி பண்ணலாம் நினைத்து ஏன் கேட்க மாட்டான் ஏன் பாக்கறேன்னு கேட்க மாட்டான்

எல்லாமே அக்கௌண்ட்ல இதுலதான் இன்னொரு அலிகேஷன் என்ன வருது அப்படின்னா அவர் வந்து ஒரு அக்கௌண்டோ இல்ல ஒரு ஜிஎஸ்டி மெயின் பண்ணல ஒரு குறிப்பிட்ட டிரான்சாக்சனுக்கு மேல போனாதான் இந்த சம்பந்தப்பட்ட எல்லாம் வந்து இதுல இன்க்ளூட் ஆகும் சட்டத்துக்கு வருவாங்க சட்டத்துக்குள்ளாங்க தப்பிக்க தான் வந்து அவங்க பல அக்கௌண்ட மெயின்டைன் பண்றாங்க பல ஜிஎஸ்டி மெயின்டைன் பண்றாங்கன்னு சொல்றாரு சார் நான் என்ன சொல்றேன் அவருடைய கற்பனைக்கும் அதிபுஷ்டாத்தனத்துக்கும் நான் பதில் சொல்றதுக்கு விரும்பல ஆனா இந்த கேள்வி சிம்பிளா கடந்து போகாம நான் பதில் சொல்லிட்டு போறேன் புரியுதுங்களா இப்போ ஒருத்தருக்கு வேலை போல பிள்ளை கேள்வி கேட்டு பதில் நான் ஒரு கேள்வி பொருளாதார குற்றப்பிரிவுல இருந்து எங்களுக்கு இதை சொல்லியிருக்காங்கன்றத சொல்றாரு அவர் சார் அந்த குற்றப்பிரிவு நான் போயிட்டு தான் வந்தேன் அந்த அந்த கேள்வி அவங்க என்ன கேட்டு பதில் பதில் கொடுத்துருப்போம் நானே இப்போ இந்த கேள்வி எனக்கு சார் அவர்கிட்ட சொல்லும்போது எனக்கு கேட்க மாட்டாங்களா சார் அங்க வந்தவர் சொல்லும் போது அங்க போன எங்கிட்ட கேள்வி கேட்க மாட்டாங்களா கேக்கட்டாங்களா சார் அவங்க என்ன விட்டுருவாங்களா இவரு முன்னாடி கேப்பாங்களா நான் போய் நீங்க கேள்வி கேட்பாங்க பஸ்ல வந்துருக்கா சார் செய்யறேன் புரியுதுங்களா அதுல நிர்வாவஸ்திக்காக அந்தந்த ஏரியால இருக்கிற ஜோனுக்கு அவங்க அவுங்கவங்கள கேண்டில் பண்ற மாற விஷயத்த வந்து இண்டிஜோ நீ ஜிஎஸ்டி எடுத்துக்க இண்டிஜுவா நீ வந்து அக்கவுண்ட் வச்சிருக்க அப்பதான் வந்து உனக்கு வர வர செலவு உனக்கு தெரியும் அப்படிங்கறக்காக நான் பிரிச்சு குடுக்குறேன் இது எல்லாத்துலயுமே ஆயமா மாசம் ஒண்ணாவது பாட்னா இருக்கிறேன் புரியுதுங்களா ஓகே இது எப்படி தப்பா இருக்கும் ஓகே சார் நான் என்ன சொல்றேன் நீங்க ஒரு எஸ்பின்னு வச்சிருப்பீங்க கரண்ட் வச்சிருப்பீங்க ஏன் ரெண்டா கேப்பீங்களா நீங்க நீ போய்

இப்போ அவர் கேக்குறாரு ஜிஎஸ்டி கிடைக்கிற உனக்கே நான் பதில் சொல்லணும் நீ யார் என்ன கேள்வி எந்த அதிகாரி நீ நீ யூடியூப்ல போட்டு பேஸ்புக் உனக்கு பல்சு தான் திருப்பி இதே புலப்பா போயிட்டு போனா இன்னைக்கு வந்து நீ ஜிஎஸ்டி கேட்டான்னு கேப்பேன் நாளைக்கு நீ பல்வேறு பல்வேறு பல்சு நானே உனக்கு வேலை போல பிள்ளை நீ கேள்வி கேட்டுக்கிற நான் என்ன யார் கேட்கறாங்களோ அதிகாரி கிட்ட எல்லா டாக்குமெண்ட் கடைசி மந்த் ஜிஎஸ்டி கொடுத்தாச்சு சார் நான் திரும்ப கேட்கறேன் என்னோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஹிமாச்சல் இருந்து பாதி வருது ஹிமாச்சல் வருது ஓகே பாதி வந்து வருது புரியுதுங்களா அப்படி இத்தனை பாடி வருது போது அத்தனைக்கு ஈவே பில்லாம் வர முடியுமா ஓகே வித்தவுட் ஜிஎஸ்டி போட முடியுமா சரிங்க சார் இந்த அடிப்படை அறிவு என்னத்த வக்கீல் பிடிச்சி கேள்வி கேட்கிறாரு நான் தெரியல கேட்டே கிட்டோம் எனக்கு என்ன பிரச்சனை இப்போ என் கம்பெனி நல்லா ப்ரொமோட் பண்றாரு பண்ணிட்டோம் ஐ எம் ஹாப்பி ஃபைனலா வந்து இதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா விதமான வழக்கு சார்ந்தும் சரி விசாரணைக்கும் சரி எல்லா விதமான இதுக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கீங்க அது அடிப்படை கடமை சார் செஞ்சுதான் ஆகணும் எங்க எஸ்கே பை போக முடியும் எல்லாத்தையும் பதில் சொல்லிதான் ஆகணும் ஓகே சார் எல்லாத்தையும் பண்ணி தான் ஆகணும் சார் இன்னைக்கு வந்து நான் திரும்ப நான் சொல்றேன் ப்ராப்ளம் ஆனாலே ப்ராப்ளம் வரதான் சார் செய்யும்

அதை நோக்கி நான் போயிட்டு இருக்கேன் இன்னைக்கு என் சேனல் ஐம்பது லட்சமே அறுபது லட்சமே இருக்காங்கன்னா அடுத்து என்ன திட்டமே என்னன்னா இந்த பினான்சியல் முடிஞ்சதுமே எல்லா ஆப் கூட நான் வந்து எம்ஓஇ போட போறேன் புரியுதுங்களா புக் மை ஸ்டோ இருக்கா அவங்க கூட பேசுவேன் எப்பா உங்க சேனல் உங்க ஆப் வழியா எங்க மெம்பர்ஸ் வந்து ஒரு படத்தை புக் பண்ணா எனக்கு என்ன கேட்பேன் கேட்பேன் எத்தனை பர்சன்ட் கேப்பேன் ஓகேங்களா அவங்க டீல் பேசிட்டு உள்ள போய் புக் பண்ணா எங்க மக்களுக்கு படம் பாக்கிறதாச்சு அந்த அந்த கம்பெனிக்கு பிசினஸ் எனக்கு லாபம்

थैंक यू सर वन